கொட்டும் பனியில் குளிர் நிலா மண்ணில் வந்த பாலகனே, உன்னை தொட்டு தழுவி அணைக்க எந்த உள்ளம் ஏங்கிடுதே. கொட்டும் பனியில் குளிர் நிலா மண்ணில் வந்த பாலகனே, உன்னை தொட்டு தழுவி அணைக்க எந்த உள்ளம் ஏங்கிடுதே. அன்னை மடி மீது நீயும் தவள கண்டு காண மேய்ப்பர்கள் வந்தனர். மாட்டுத் தொழுவமாய் எந்த உள்ள மாறிட மீட்பர் பிறந்துள்ளார். எந்த நண்பனாய் அன்பனாய் நீயும் மாறிட எந்த உயிருள்ள நாளெல்லாம் நான் உம்மை போற்றிடுவேன். எந்த நண்பனாய் அன்பனாய் நீயும் மாறிட எந்த உயிருள்ள நாளெல்லாம் நான் உம்மை போற்றிடுவேன். கொட்டும் பனியில் குளிர் நிலா மண்ணில் வந்த பாலகனே, உன்னை தொட்டு தழுவி அணைக்க எந்த உள்ளம் ஏங்கிடுதே. வானின் நீளம் ஓடும் நீரும் உம் அன்பை அறிந்ததே. பாவியான எந்த உள்ளம் உம்மை மறந்ததே. சாதி மதம் தேடலிங்கே உம் அன்பை அளித்ததே. உண்மையான அன்பிற்காக ஏங்கியே நின்றதே. தாய் தேடும் பிள்ளை போலே உம் அன்பை தேடி நின்றே. இந்த தேடல் எல்லை செல்லும் முன்னே உம்மை கண்டு கொண்டே. இருள் யாவும் விலகிடும், ஒளி எங்கும் பரவிடும். இதை யாவரும் காணவே உம் வருகை உணர்த்திடும். என்னை வீழ்த்திட தாழ்த்திட யார் யார் நினைப்பினும் உந்தன் பார்வையில் பாதையில் என் தேடல் வேண்டுமே. என்னை வீழ்த்திட தாழ்த்திட யார் யார் நினைப்பினும் உந்தன் பார்வையில் பாதையில் என் தேடல் வேண்டுமே.